நான் இன்னும் ஒரு கேள்வி அண்ணன், நாளைக்கு வந்து ஆடு மாடுகள் வச்சு மாநாடு நடத்துறாங்க, அதை எப்படி நான் பாக்குறீங்க?
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆடு மாடு சம்பந்தமாக அது சம்பந்தப்பட்ட தொழிலாகவும் அதன் பராமரிப்பு சம்பந்தமாகவும் ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு முதலில் எங்களது சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையாகவே அது இருக்கிறது. அந்த ஆடு மாடு வளர்ப்பின் மூலம் கிடைக்கக்கூடிய பயன்கள், அதை பாதுகாப்பதனால் ஒரு வருமானத்தையே அரசாங்கத்திற்கு கொடுக்க முடியும். இதே திமுக அரசாங்கம் குடிப்பதற்கு, அதாவது மதுபான ஆலைகளை திறந்து வைத்துக்கொண்டு அதன் மூலமாக வருவாயை ஈட்டி தமிழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் கூறுகிறார்கள். அதற்கு ஒரு எதிர்மறையாக ஆடு மாடு வளர்ப்பதனால் ஒரு வருமானத்தை உருவாக்க முடியும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும், அரசிற்கு வருமானத்தை உருவாக்க முடியும் என்ற சீரிய எண்ணத்தோடும் சீரிய சிந்தனையோடும் ஒரு பெரும் முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். அந்த மிகப்பெரிய மாநாடு வெற்றி பெற நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இறுதியாக ஒரு கேள்வி, தேர்தல் அரசியலில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படிங்கிறதுனால, அதாவது சமீபத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தமிழகத்தில் வந்து மூன்று முனை போட்டி தான், சீமான ஒரு கண்டஸ்டண்டே கிடையாது, அவர் வந்து ஒரு பயிற்சி எடுக்கிற மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இது எப்படி பாருங்க?
அதாவதுங்க, சும்மா யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கணுங்கிற காரணத்துக்காக யார் வேணாலும் வியூவர்ஸ் இருக்காங்க, என்ன கருத்து சொன்னாலும் யார் வேணாலும் ஏற்றுக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. முதல்ல சீமான் அண்ணன் யாரு, அவர் எந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டு இந்த ஒரு நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்திருக்கிறாருங்கிறதெல்லாம் வந்து பல சான்றுகள் இருக்கு. 1000 பேர் 1000 விமர்சனத்தை அவர் மேல வைக்கலாம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த துறையை சார்ந்தவங்களாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒருத்தங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அதுல முதல் குரலா மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களோட குரல் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் அவர்களுடைய தேர்தல் புரட்சி என்பதே உண்மையிலேயே ஒரு வித்தியாசமானது. எதற்கும் துணிந்து வேட்பாளர்களை களமிறக்கி உண்மையிலே அந்த தேர்தல் களம் காண்றதுங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவருங்க.
அண்ணன் சீமான் அண்ணன் அவர்கள் வந்து வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்கிறார். இன்னைக்கு வந்து 1000 தலைவர்கள் வரலாம், எல்லாருக்கும் அரசியல்ல வந்து நாளைய முதல்வர் நான் தான், நாளைய பாரத பிரதமர் நான் தான் சொல்லி எல்லாரும் பேருக்கும் புகழுக்கும் சொல்லிக்கிடலாம். ஆனா வாக்க நிரூபிச்சிருக்காங்களா? நிரூபிக்கல. இன்னைக்கும் செந்தமிழன் அண்ணன் சீமான் வந்து நம்ம கட்சியில இணைஞ்சிட மாட்டாரா? இன்னைக்கு அவரை முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கே மிகப்பெரிய கட்சிகள் எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் கூட மக்களை நம்பி தனித்து கலங்காலக்கூடியவரை அவரை போய் சும்மா சுய லாபத்துக்காக யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பொருட்படுத்த வேண்டாம். அவங்க பேசி ஒன்றும் ஆக போறது கிடையாதுங்கிறதெல்லாம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தெரியும். அவரோட பயணமே வேற. எதிர்காலத்துல அண்ணன் அவர்கள் உண்மையிலேயே தமிழகத்தை ஆண்டால் ஒரு நாடாறு மீண்டும் ஒரு தமிழகத்தை ஆள்வதற்கு மக்கள் வாய்ப்பளித்தால் உண்மையிலேயே பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பொற்கால ஆட்சியை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர் வழங்குவாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது எங்களுக்கு உண்மையிலேயே பெருமைதாங்கிறத இந்த நேரத்துல கூறிக்கொள்றேன்.
மீண்டும் ஒரு கேள்வி. ஆனா 21ஆம் தேதி அண்ணன் மீண்டும் பனை ஏறுறாரு. அங்க ஒரு 1000 பனையேறிகள் மேல ஏறுறாங்க. இந்த பனை ஏறத்து வந்து போதை தான், கல் வந்து போதை தான் திருமாவளவன் சொல்றாரு. அது எப்படி
இல்லை திருமாவளவன் மட்டும் இல்லை, அவங்க அதாவது திமுக கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுமே.
திமுக கல் வந்து போதை அப்படின்றாங்க.
அதாவது அண்ணன், உண்மையிலேயே பனை மரம் வந்து தமிழனோட பாரம்பரிய மரம், தமிழனோட அடையாளம். பனை மரம் தான் நம்ம தமிழ்நாட்டோட சின்னம். அப்படி இருக்கும்போது ஒரு பனை சம்பந்தப்பட்டதில் வேர்லேருந்து உச்சி முதல் நுனி வரை எல்லாமே பயனளிக்கக்கூடியது தான். அதனால் அந்த கல் இறக்குறதுனாலையோ கல் இறக்கி குடிக்கிறதுனாலையோ கல்லை விற்பனை செய்வதனாலேயோ யாருக்குமே எந்த பாதிப்புமே கிடையாது. அவங்க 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 அவங்களோட சுயநலத்துக்காக ஒரு கொள்கையை வச்சுக்கிறாங்க. ஏனோ தானோ தான் தோணித்தனமா அவங்க ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஒரு பொத்தாம்பொதுவான கருத்தை பொதுத்தலங்களில் பதிவிட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. அரசியல் கட்சி நடத்தக்கூடிய அனைத்து தலைவர்களுக்குமே வந்து பொறுப்பு இருக்கு. ஒரே ஒரு கேள்வி, கல் வந்து போதை பொருள், அது ஒரு மதுவுக்கு ஈக்குவலானதுன்னு சொல்லக்கூடிய இது போன்ற போலி அரசியல் தலைவர்கள் அதை நிரூபிக்க தயாரா இருக்காங்களா? எத்தனை பேர் அந்த பனை நல்லசாமி ஐயா எல்லாம் வந்து கல் நல்லசாமி ஐயா 1 கோடி ரூபா தாரேன் இருக்காங்க. பனை சார்ந்து இருக்கவங்கெல்லாம் அவங்க அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி 10 லட்சம் தாரேன் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப டாக்டர் கிருஷ்ணசாமி கூட இதே கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார், அது போதை பொருள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார். இப்ப அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுமே கூட அது போதை தான் அப்படிங்கிறாப்புல. நிரூபிச்சிட வேண்டியதானே?
இப்ப கல்லு போதை தான், அதை இறக்கக்கூடாது, சீமானும் இறக்கக்கூடாது, யாருமே இறக்கக்கூடாதுங்கிறத அவர் நிரூபிச்சுட்டா அவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நம்மளே சல்யூட் பண்ணலாமே. ஆதாரம் இருந்தா தானே அவங்க நிரூபிக்க முடியும். ஆதாரம் வேணும்ல. சரி, அரசு விற்கக்கூடிய மதுவை குடிச்சிட்டு எத்தனையோ பேர் செத்து போயிருக்கான்னு சொல்லி செய்திகள் இருக்கு. பனை மரத்திலிருந்து கல்லறைக்கு குடிச்சு செத்து போனாங்கிற செய்தி இருக்கா? அப்ப அரசாங்கத்துக்கு பயம் என்ன அப்படின்னா, அவங்க விற்கக்கூடிய, அவங்க அமைச்சர்கள் எம்பிக்கள் நடத்தக்கூடிய மதுபான ஆலைகள்ல இருந்து எங்க இது விற்பனை குறைஞ்சிருமோங்கிற பயத்துல கல்லை விற்கக்கூடாது. சீமான் அண்ணன் பின்னாடி ஒரு புரட்சி படை இருக்கு, நாம் தமிழருங்கிறது ஒரு மாபெரும் சக்தி, மாபெரும் படை. அவங்க நினைச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பாக அந்த கல்லை வந்து இறக்கக்கூடிய சக்தி அவங்க கிட்ட இருக்கு. அரசாங்கம் மட்டும் கிடையாது, நம்மளே விட்டா கூட நீதிமன்றத்தின் மூலமா கூட அந்த ஆணையை அவங்கெல்லாம் வாங்கிடுவாங்கிற பயம் அரசாங்கத்துக்கு இருக்கு. கூட்டணியில் இருக்கவங்களும் அது இல்லாம அவங்களோட சொந்த அரசியல் கருத்து சொல்றோங்கிற பேர்ல இந்த மாதிரி சீமான் அண்ணனுக்கு எதிர்கருத்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயண அண்ணாச்சியே கூட பனை வாரிய தலைவராக இருக்காப்புல, அவரே கூட அதுக்கு எதிர்கருத்தெல்லாம் சொல்லும் போது உண்மையிலேயே வந்து பார்க்கறதுக்கு வேதனையாக தான் இருக்கு.
இன்னொரு கேள்வி, பெரியார் அவர்களை வச்சுதான் அரசியல் திமுக பண்றாங்க, பெரியார் தான் எல்லாரையும் படிக்க வச்சாருன்னு சொல்றாங்க. அண்ணன் வந்து சொல்றது வந்து பெரியார் அப்படி ஒண்ணு பண்ணவே இல்லை. உங்களோட கருத்து என்ன? பெரியார்னா யாரு? நீங்க என்ன?
அண்ணா என்னை பொறுத்த மட்டும் நானே கேட்குறேன், ஹரிநாடாரே கேட்குறேன், பெரியாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? பெரியாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? எங்க ஐயா வைகுண்டர் பெரியாருக்கெல்லாம் எத்தனை ஆண்டு காலம் முன்னாடி வந்தவர். எங்க ஐயா வைகுண்டர் செய்யாத புரட்சியவா பெரியார் செஞ்சிருக்காரு? தாய் கூட படுத்துக்கலாம், கூட பிறந்த கூட படுத்துக்கலாம்னு சொன்ன பெரியார் எங்க? எங்க ஐயா வைகுண்டரோட புரட்சி எங்க? கேவலமா இல்லையாங்க? பின்ன அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து நியாயத்தையும் உண்மையையும் தானே சொல்றாரு. அவரே என்ன சொல்றாரு? அவர் கூட சரி பெரியார் நல்லவரா இருப்பாரோ வல்லவரா இருப்போ உண்மையிலே புரட்சியாளரோன்னு நினைச்சிருக்கிறாரு, ஏமாந்துருக்கிறாரு. ஏமாந்ததுக்கு அப்புறம் இப்ப ஐயையோ நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், அது இல்லை உண்மை, அவருக்கெல்லாம் முன்னாடியே ஐயா வைகுண்டர் இன்னும் பலரெல்லாம் இருக்காங்கிறத உணர்ந்திருக்கிறார். அதானே உண்மை.
ரொம்ப நன்றி.
Thank you Anna.